Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை எபேசியர் நாலாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஒருவருக்கொருவர் தயவும் மன உருக்கமும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள் என்று பைபிள் சொல்கிறது. தேவ பிள்ளையே, இன்னைக்கு மன்னிக்கிற சுபாவம் உனக்குள்ள இருக்கிறதா? அப்படி இல்லாவிட்டால் தேவனுக்கிட்ட வந்து நான் மன்னிக்கிற பிள்ளையாக மாற வேண்டும் என்று நீங்க ஜெபிக்கிறப்போ கர்த்தர் அந்த சுபாவத்தை உங்களுக்கு கொடுப்பார். ஏன் இந்த வார்த்தை உங்களோடு நான் பேசிக் கொண்டிருக்கிறேன் என்றால், சமுதாயத்துல மன்னிக்கிற சுபாவம் நிறைய பேர்கிட்ட இல்லை. இன்னைக்கு மன்னிக்காவிட்டால் உன்னுடைய பாவங்கள் கர்த்தர் மன்னிக்க மாட்டார். தேவனுடைய வார்த்தை சொல்கிறது, அவர் சிலுவையிலே அவர் எப்படி மன்னித்தாரோ நம்ம அப்படி மன்னிக்க வேண்டும் என்று பைபிள் ரொம்ப அருமையா பேசிக் கொண்டிருக்கிறது. உங்களுக்கு தீமை செய்ய பக்கத்திலே இருக்கலாம், குடும்பத்திலையும் இருக்கலாம், சமுதாயத்திலும் இருக்கலாம், ஏன் வேலையிலும் இருக்கலாம். அவங்க தீமை செய்யறாங்க என்று நீங்க அவங்களுக்கும் தீமை செய்யக்கூடாது. அந்த தீமை நீ செய்தால் உன் ஜெபம் கேட்கப்படாது, உன்னுடைய தேவ பிரசன்னத்தை நீ உணர முடியாது. தேவ பிள்ளையே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆறாம் வருஷத்துல உன்னுடைய வாழ்க்கையில அற்புதம் நடக்க வேண்டும் என்றால், அதிசயம் நடக்க வேண்டும் என்றால், உன் குடும்பத்துல சமாதானம் வர வேண்டும் என்றால், உன் குடும்பத்துல மாற்றங்கள் வர வேண்டும் என்றால், உன் குடும்பத்துல உன் பிள்ளைகளோட வாழ்க்கை நல்லா இருக்க வேண்டும் என்றால், உனக்கு மன்னிக்கிற சுபாவம், மன்னிக்கிற தன்மை உனக்குள்ள காணப்பட வேண்டும். தேவ பிள்ளையே, நீ இன்னொருத்தரை மன்னிக்கிற அந்த குணம் உனக்குள்ள வந்துச்சுனாக்கா தேவன் உன் ஜெபத்துக்கு உடனே பதில் கொடுப்பார். உன் தேவன் நீ வேண்டிக் கொள்வதற்கு மேலாக கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து அவர் வழி நடத்துவார். தேவ பிள்ளையே, ஒருத்தர் தீமை செய்றாங்க என்று நீங்க தீமை செய்யக்கூடாது. தேவன் நம்மளுக்கு அப்படி சொல்லி கொடுக்கவில்லை. இன்னொருத்தர் தீமை செய்தாலும் பரவாயில்லை, நீங்க அவங்களுக்கு நன்மை செய்கிற பிள்ளைகளாக காணப்பட வேண்டும் என்று பைபிள் ரொம்ப அருமையா பேசிக் கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளையே, அவர் சிலுவையிலே மன்னித்தார். நம்ம இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்ம நண்பர்களாகட்டும், குடும்பத்துல உற்றார் உறவினர்களாகட்டும், வேலையிலே நண்பர்கள் யாரா இருந்தாலும் உனக்கு தீமை செய்தாலும் நீங்க நன்மை செய்கிற பிள்ளைகளாக இந்த வார்த்தை மூலியமா நீங்க மாறுவீங்க என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் இந்த வார்த்தை மூலியமா உன்னோடு பேசினாரு நான் நம்புகிறேன். கர்த்தர் தாமே உன்னை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.